ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கால சர்ப்ப தோஷம் என்றால் என்ன, இந்த கால சர்ப்ப தோஷம் எந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும், இதற்கான விஷயங்களை இயல்பாக அப்படிங்கிறத விட தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ராகு பகவான் சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த ராகு பகவான், கருநாகம் என்று சொல்லப்படுகிற ராகு பகவானும் சென்னாகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் ஒரு ஜாதகத்தில் 7க்கு 7ஆம் இடத்துல தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதாவது ராகு பகவான் 1ஆம் இடத்துல இருந்ததுன்னு வைங்களே, ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும். ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு நேர் எதிர்மறையான ஸ்தானத்தில் தான் கேது பகவான் இருக்கும். இந்த கிரகத்தை மாற்ற முடியாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் 1ஆம் இடத்துல இருந்து கேது பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து இந்த இரண்டு கிரகங்களுக்கு இடையில மற்ற கிரகங்கள் இருந்ததுன்னு வைங்களே, அதாவது மற்ற 7 கிரகங்களும் இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் இடையில அகப்பட்டு இருந்ததுன்னு வைங்களே, அந்த ஜாதகத்துக்கு கால சர்ப தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதாவது இரண்டு கிரகங்களுக்கு இடையில மற்ற கிரகங்கள் இருந்தது அப்படின்னா, மற்ற கிரகங்கள் அகப்பட்டு இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு கால சர்ப தோஷம்ங்கிற விஷயத்தை காலங்காலமாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவும் கடந்த காலங்களில் புலிப்பாணி முனிவர் சம்பந்தப்பட்ட நூல்களில், அதே மாதிரி பால தீபிகை அப்படிங்கிற பழங்கால நூல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலாகவே சொல்லப்பட்டிருக்குது. எந்த மாதிரி? கருநாகம் முதலாக சென்னாகம் ஈராக நவகிரகம் இருக்க காணில் 4-8 வயது வரை கூரப்பா யோகமில்லை. அதாவது இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் இடையில மற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது 4-8 வயது வரை கூரப்பா யோகம் இல்லை அப்படின்னா 4-8 32 வயசு வரைக்கும் அந்த ஜாதகருக்கு முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகளை கொடுக்கும். எந்த மாதிரி? சின்ன வயசுல கல்வி, அதற்கடுத்து உத்தியோகம், அதற்கடுத்து திருமணம், அதற்கடுத்து புத்தர பேரு, அதற்கடுத்து வெளிநாட்டு பயணம், இந்த மாதிரியான தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல அடர்ந்த தடங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. ஆனால் இந்த மாதிரியான ஒரு விதி இருந்துகிட்டு இருந்தால் கூட தற்சமயம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவ ரீதியாக ஆண்களுக்கு 24 வயசு வரைக்கும் தான் இந்த மாதிரியான தடைகளை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அதுவும் எந்த மாதிரி?
கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை அப்படிங்கிறதுக்காக கல்வியே கற்றுக்க முடியாத தடையை கொடுக்காது, கொடுக்கவும் முடியாது. அப்போ எந்த மாதிரி பண்ணும்? கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அப்படிங்கிறத விட நிறைய பேர் ஒரே கல்வியை, அதாவது ஒரே பள்ளியில் வந்து கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கல்லூரி கல்வி வர வரைக்கும் ஆரம்ப கல்வி, அதற்கடுத்தது உயர்நிலை கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரே கல்விக்கூடங்களில் பயிலக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிப்பாங்க. அதற்கப்புறம் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு ஒரு ஸ்கூலு, 8 9 இன்னொரு ஸ்கூலு, இந்த மாதிரி இந்த ஆரம்ப கல்வி சம்மந்தப்பட்ட உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முன்னாடியே பல்வேறு கல்விக்கூடங்களுக்கு போக வேண்டிய இட மாற்றங்களை கொடுத்துரும். உதாரணமாக அவருடைய அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதனால் இவருக்கும் வந்து கல்விக்கூடங்கள் மாறக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான தடங்களை கொடுக்குமே தவிர்த்து கல்வியே இல்லாத தடங்களை ராகு பகவான் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். அதே மாதிரி இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தாயார் தகப்பனார் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இல்லை, எங்களுக்கு எப்படி கல்வியில் வந்து இந்த மாதிரி இடமாற்றம் ஏற்படும் அப்படின்னா நிறைய குழந்தைகள் வந்து அப்பா இருந்தும் அம்மா இருந்தும் சொந்தம் இருந்தும் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இல்லையா, அந்த மாதிரி அப்பாவை விட்டு பிரிஞ்சு பிதாவை விட்டு பிரிஞ்சிருக்கு படிக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துரும். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு சமயம் வந்து யோகா அதிகமாக இருந்துன்னு வைங்களே, அப்பாவை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத விட சின்ன வயசுலேயே கல்விக்காக கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுத்துருது. ஆக ஏதாவது ஒரு வகையில் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்து கல்வி கற்கக்கூடிய சூழலை வந்து ஒரு பரிகாரமாக கொடுத்து அந்த கல்வியில் தடை வராமல் ஆனால் அடிக்கடி இட மாற்றங்களை கொடுத்து அல்லது பெற்றவங்களை பிரிஞ்சிருந்து படிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மை. இது கல்வி காலங்களில். அதற்கடுத்து உத்தியோகம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துக்கு 10 கம்பெனிக்கு எழுதி போட்டிருப்போம். எந்த கம்பெனியும் நமக்கு வந்து நேர்முக தேர்வுக்கு கூப்பிடாம எந்த கம்பெனிலையும் நமக்கு வந்து உத்தியோகம் கிடைக்காம கவலைப்பட்டீங்கன்னு வைங்களே, திடீரென்று வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 2-3 கம்பெனியில் ஒட்டுக்கா கூப்பிடுவாங்க. எந்த கம்பெனிக்கு போகிறது அப்படின்னு குழப்பத்தை ஏற்படுத்தி அதற்கப்புறம் நீங்கள் உள்ளூரில் வேலை பார்க்காம உள்ளூரில் வேலை பார்க்கணும் பக்கத்தூரில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வெளியூர் வெளிமாநில சம்மந்தப்பட்டவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரே தவிர்த்து உத்தியோகத்தை தடை பண்ண மாட்டார். ஆக கால சர்ப்ப தோஷ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட இதற்கு மேலே இந்த கால சர்ப தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு கடுகளவு கூட தோஷம் பாதிக்கிறது இல்லைங்கிற விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிகழ்ச்சியில் நேரம் இல்லாதனால அடுத்த நிகழ்ச்சியில் அதற்குண்டான காரணங்களை எடுத்து வைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.